Swiggy சமீபத்தில் தனது உயர் சேவையை அறிமுகப்படுத்தியது. அதற்கு swiggyone என்று பெயர். முதலில் எங்களை Google நகலெடுத்தது, அதன் பிறகு ஆப்பிள், இப்பொழுது இவர்கள். எதுவாக இருப்பினும் அதன் அம்சங்களைப் பற்றி படிக்கும் பொழுது Surge Pricing எழுச்சி விலை இல்லை என்பதை காணலாம். அப்போது பெரும்பாலானோர் சந்தோஷமடைகின்றனர். ஆஹா, நன்று. ஆனால் பின்னர் சிலர் சிந்திக்கத் தொடங்குகின்றனர். அடே, இதற்கான அர்த்தம் என்னவென்றால் இவ்வளவு நாட்களாக நான் அந்த எழுச்சி விலைக்கு பலியாடாக இருந்தேனா? இதுவே கேட்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இருக்கும் பெரிய வேறுபாடு. Peter Drucker ஒருமுறை கூறியுள்ளார், பேச்சுவார்த்தைகளில் மிக முக்கியமான விஷயம் சொல்லப்படாததை கேட்பதே. திருவள்ளுவர் நம்மில் பெரும்பாலானோரை காது கேளாதவர் என்கிறார். கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோட்கப்படாத செவி.